கதை படிப்போம். ஒருவர் குல்லாய்களை விற்க புறப்பட்டார். மதிய உணவுக்கு பின் ஓய்வு எடுப்பதற்காக ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்தார். கொஞ்ச நேரத்தில் அயர்ந்து தூங்கிவிட்டார். அங்கிருந்த குரங்குகள் எல்லாம் மூட்டையிலிருந்து குல்லாக்களை ஆளுக்கு ஒன்றாக தலையில் மாட்டிக்கொண்டு மரத்தில் ஏறிக்கொண்டன. விழித்த அவர் குரங்குகளின் தலைகளில் குல்லாக்கள் இருப்பதை பார்த்தார். குரங்குகளின் குணம் அறிந்து அவர் தன் தலையிலிருந்த குல்லாவை எடுத்து தரையில் வீசினார். குரங்குகளும் அதேபோல் செய்தன. சேகரித்துக் கொண்டு புறப்பட்டார். அது பழைய கதை. அவர் காலமான பிறகு அவருடைய மகன் குல்லாய் விற்க புறப்பட்டான். அவனுக்கும் அதே அனுபவம் ஏற்பட்டது. இப்போது அவன் யோசிக்கவில்லை, அப்பா சொல்லியிருந்த வழியை பின்பற்றினான். தலையிலிருந்த குல்லாவை தரையில் எறிந்தான். ஆனால் என்ன ஆச்சரியம், குரங்குகள் குல்லாக்களை எறியவில்லை. அது மட்டுமல்ல, குல்லா இல்லாமல் இருந்த ஒரு குரங்கு மரத்திலிருந்து கிடுகிடுவென்று கீழே இறங்கி வந்து அந்த குல்லாவை எடுத்து தலையில் வைத்துக்கொண்டு மரத்தின் மேல் ஏறிவிட்டது. இப்போதுதான் அவன் யோசித்தான், அப்பா சொன்ன மாதிரி நடக்கவில்லையே என்று. அப்போது மரத்தின் மேலிருந்து ஒரு குரங்கு பேசியது, என்ன யோசிக்கிறாய்? குல்லாவை தரையில் வீசினால் எல்லா குரங்குகளும் அதே மாதிரி செய்யும் என்று உனது அப்பா உன்னிடம் சொல்லிவிட்டு போனது மாதிரி, குல்லா வியாபாரி குல்லாவை தரையில் வீசினால் ஏமாந்து போய் நீங்களும் அப்படி செய்து விடாதீர்கள் என்று எங்களது அப்பாக்கள் எங்களுக்கு சொல்லி இருக்க மாட்டார்களா? ஆம், காலம் மாறும், கனவுகள் வரும், கருத்துக்கள் மாறும், கவனமாக இருக்க வேண்டும்.